Hi friends, welcome to Lee33 studio. வாங்க இந்த மாதிரி சூப்பரான ஒரு pavakkaiporiyal எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அது கசப்பே இல்லாமல் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். வெள்ளை கலர் பாவக்காய் ரொம்ப கசப்பு இல்லைன்னு நினைப்பீங்க, ஆனால் இது ஓரளவுக்கு நல்லா கசப்பாக தான் இருக்குது. நான் இதை வந்து அப்படியே நைஸாக அரிஞ்சு இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கங்க. இப்போ வந்து இந்த பாவக்காய் எடுத்து நம்ம ஒரு கடாயில் தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்த்த வேண்டாம். அப்படியே சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துட்டுருக்கலாம். ஏன்னா அந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு அதெல்லாம் கொஞ்சமாக நீரெல்லாம் வற்றிடும் நம்மளுக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ வேணால் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அப்படியே வறுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ வந்து இதுக்கு ஒரு பொடி சேர்க்க போகிற இந்த பாவக்காய்க்கு அதை நம்ம இப்போ எல்லாமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மல்லி, வரமிளகாயி, கொஞ்சமாக உளுந்து பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக நிலக்கடலை, கொஞ்சமாக எள், இதெல்லாம் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் கொஞ்சம் மல்லி மட்டும் அதிகமாக சேர்த்திக்கிங்க. பாக்கி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனிங்கன்னா போதும். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி அப்படியே எடுத்து ஆறுறக்காக வச்சிடலாம். ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் நைஸாக அரிஞ்சிட்டு அதை அப்படியே வதக்கலாம். பாருங்கள், இப்படியே வதக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அது கூட அதையும் சேர்த்து நம்ம இப்போ வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்ச பாவக்காய் இது கூட சேர்த்து நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது கூட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், பாவக்காயுமே வெங்காயம் சேர்த்து நல்லா அப்படியே வதங்கிருச்சு. இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாம் நம்ம. பாருங்கள், அப்படியே கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆறுறக்காக எடுத்து வச்சது இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்தி வதக்கி விடலாம்.
இது அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே நல்லா கலர் மாதிரி வரும். இது கூட நம்ம கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். பாருங்கள், அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே கலர் மாறி வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், ஓரளவு கலர் மாறி வந்துருச்சு. நம்மளுக்கு இந்த பாவக்காய் கசப்பே இல்லாமல் ஒரு பொரியல் கிடச்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரச சாப்பாடு, வெறும் சாப்பாடு கூட கூட சாப்பிட்லாம். இல்லை லஞ்ச் பேக்குங்க கூட கொடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.